வணக்கம். கரூரில் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு 10 நாள் இருக்கும், நைட்டில் வந்து கொள்ளைக்காரர்கள் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு, அது நார்த் இந்தியன் கொள்ளைக்காரர்களா இல்லை நம்ம நான் இங்கே உள்ள கொள்ளைக்காரனா தெரில, முகமூடி அணிஞ்சுக்கிட்டு மக்களை வந்து இந்த மாதிரி அச்சுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள இன்னும் வந்து தனிப்படை அமைச்சு போலீஸ் வந்து தேடிக்கிட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டு கதை. அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே பாண்டிச்சேரிக்கு வருவோம். இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள், இந்த கொள்ளைக்காரங்க செய்கிறத. இங்கே பாண்டிச்சேரியில் 17/12/2025 பாண்டிச்சேரியில் இந்த முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிற பகல் நேரத்து கொள்ளைக்காரர்களை பாருங்கள். ஒரு வீட்டில் எப்படி வந்து நோட்டம் விட்டு அங்கே உள்ள உள்ள பொருளை எப்படி வந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள் லாவகமாக. இதற்கு வந்து பாண்டிச்சேரியில் முனிசிபாலிட்டியில் எல்லாம் கொள்ளைக்காரன் இந்த நார்த் இந்தியன் வச்சுருக்காங்களா, பட் எப்படி வச்சுருக்காங்க, யார் வச்சுருக்காங்கன்னு தெரில. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்கு அங்கே சூப்பர்வைசர் இருக்காரா, யார் என்ன இருக்குன்னு தெரியும். ஒவ்வொரு வீட்டில் ஏதாச்சும் பொருள் காணா போச்சுன்னா இந்த மாதிரி தான் நடக்கும் பாருங்கள். பக்கத்துலேயே அங்கே வந்து அந்த தெருவில் வந்து பிரான்சுவா மார்டின் ஸ்ட்ரீட்டில் இது நடந்தது. பக்கத்தில் அங்கே ஒரு குஜில் கடை ஒன்று இருக்குது. உடனே அந்த எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல குஜில் கடையில் போட்டுட்டு திருட்டு பொருள்லாம் அந்த போட்டுட்டு இந்த மாதிரி செய்கிறது போல். இதை பாருங்கள், அந்த பொம்பளை வந்து ஒரு வீட்டுக்குள்ளே பூந்து எப்படி பார்க்குது பாருங்கள், கேமரா இருக்குதா இல்லையான்னு. அந்த பொருளை தூக்கி போட்டுட்டு உள்ளே உள்ள டப்பாவில் உள்ளதை எடுக்குது. பார்த்துக்கிட்டே இருங்க. அது புது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகுது.